Andhagan படம் பிரசாந்துக்கு வந்து ஒரு ஹீரோயிசம் மெட்டீரியல். ஒருவேளை கோட் படத்தில் பிரசாந்த் வில்லனா நடிச்சிருந்தாருன்னா, அதுவும் அந்த சமகாலத்திய நடிகர் ஒருத்தவர் கூட செகண்ட் ஹீரோ அப்படிங்கிற அந்த ஒரு இதுக்காக வருவாருன்னு நம்புறீங்களா? அப்போ பிரசாந்த் வெங்கட் பிரபு வந்து ஸ்கிரிப்ட் சொல்லும்போது 4 பேர்த்தில் ஒருத்தராக பிரசாந்த் வராரு, அவரை நடிக்க வைங்க அப்படின்னு. 4 பேர்த்தில் ஒருத்தர் நான் அவரை நடிக்க வைக்கிறதா நான் எத்தனையோ படத்தில் நடிக்க வச்சிருந்துருப்பேன்ப்பா, ஏன்ப்பா உன் படத்தில் நடிக்க வைக்கணும்? கோட் ஓடிச்சு அதனால இந்த படம் தானே இது ஓடிச்சுப்பான்னு சொல்லிடுவாங்களோ? அப்படி சொல்லிடக்கூடாது. ஏன்னா இது இவங்க சொந்தமாக நாங்கள் எடுக்கிறோம். பிரசாந்துக்குன்னு ஒரு ஸ்கில் இருக்குது, ஒரு டேலண்ட் இருக்குது. அந்த டேலண்ட் நாங்கள் ப்ரூவ் பண்ணுறோம், மக்களுக்கு பிடிக்கும். கோட் படத்தில் if I'm not wrong Prashanth தான் ஒன்று மேஜர் ஃபேக்டரு, இல்லைன்னா பிரசாந்த் தான் வந்து
டாப் ஸ்டார் பிரசாந்தோடைய andhagan படம் பார்த்துட்டு வந்திருக்கீங்க. andhagan வைபா இருந்ததா?
எதிர்பார்க்கவே இல்லை. நான் ஃபஸ்ட்டு வழக்கம் போல் ஒரு ரீமேக் படம் தானே, ஸோ அதுவும் பார்த்த படம் தான். பிரசாந்த் வெறும் ரீமேக், நம்மளே முன்னாடியே சொல்லியிருக்கோம்ல, வெறும் ரீமேக் படமாக தானே நடிச்சுக்கிட்டு இருக்காரு, அதுவும் இது ஒரு ரீமேக் படம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல் தான் படத்தில் போய் உட்காந்தேன். சும்மா சொல்லக்கூடாதுங்க, படம் உண்மையிலேயே நல்லா இருக்குது. அந்த ஹிந்தி படம் அப்படிங்கிற அந்த ஒரு ஃபீல் இருக்கும் இல்லையா? பொதுவாகவே ஒரு ஹிந்தி ரீமேக் அப்படின்னா அந்த படத்தோடைய சாயல் எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து ஒட்டிருமோ அப்படின்னு நமக்கு ஒரு இது இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி எந்த ஒரு ஃபீலும் வராமல், பட் அந்த சீனை அப்படியே இங்கே எடுத்து இங்கே வந்து அந்த கனெக்டிவிட்டி கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவே வந்து அதுக்கேற்றாப்புல லொக்கேஷன்ஸ்லாம் செலக்ட் பண்ணி நிறைய கிரவுண்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து படம் பார்க்கும்போது இது தமிழில் ஒரு ஃப்ரெஷ்ஷான கதை மாதிரியே ஒரு ஃபீல் வந்துருச்சு. நிஜமாக வந்து நான் எதிர்பார்த்த ஒரு ரீமேக் படம் அப்படிங்கிற அந்த ஒரு ஃபீல் வரல. பொதுவாக என்ன ஒரு படம் நல்லா இல்லைன்னா மூஞ்சினாலும் நல்லா இல்லைன்னு சொல்கிறாரு. எனக்கு இந்த படம் வந்து அவ்வளோ டீசெண்டாக இருந்துச்சு, ரொம்ப டீசெண்டாக இருந்துச்சு. இதில் குறிப்பாக பிரசாந்தை சொல்லி ஆகணும். ஏன்னா பிரசாந்த் வந்து ஹீரோயிசம் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து அவங்க அப்பா இது வரைக்கும் படம் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ ஹீரோயிசம் அப்படிங்கிற ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அது பிரசாந்தை மட்டுமே வந்து யூனிக்காக காட்டணும் காட்டணுன்றதுக்காக இந்த கதையோட வேல்யூவே இல்லாமல் போயிடுச்சு. பட்டு இந்த ஹிந்தியில் வந்து இந்த அந்தாதுன் படம் வந்து அந்த ஸ்க்ரீன் ப்ளே தான் ஒரு சாதாரண மேட்ரு, அது ஒரு ஸ்க்ரீன் ப்ளே, அந்த சுச்சுவேஷன் அவங்கள எப்படி எப்படிலாம் ஹேண்டில் பண்ண வைக்கிது அப்படிங்கிறது தான் அந்த ஹிந்தியோடைய அந்த நாட்டே. ஸோ இங்கேயுமே வந்து பிரசாந்த் வந்து எந்த இடத்துலையுமே வந்து ஹீரோயிசம் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு ட்ரை கொடுக்காம அந்த கதைக்கருக்கு அந்த ஸ்க்ரீன் ப்ளேக்கோ அதுக்கு உண்டானதுக்கு உண்டான கேரக்டராக வந்து ப்ளே பண்ணதுனாலேயே என்னவோ தெரியல, படம் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு.
பிரசாந்த் அப்போ ஆக்டிங்லையும் பின்னிருக்காரா?
பிரசாந்த் வந்து பொதுவாகவே ஆக்டிங்கில் அவர் சட்டிலாக விட்டிங்கனாலே அவர் நல்லா தான் நடிப்பார். அவரை கூப்பிட்டு வச்சு ஓவர் புல்டப் கொடுக்கும்போது தான் அவர் வந்து அப்படி இப்படின்னு வந்து நீங்கள் கண்ணெதிரே தோன்றினால் படத்தை எடுத்துக்கோங்களேன், அவர் பாட்டுக்கு சட்டிலாக ப்ளே பண்ணிவிட்டு போய்கிட்டே இருப்பார். ஜீன்ஸ் எடுத்துக்கோங்க, சட்டிலாக ப்ளே பண்ணிவிட்டு அழகாக போயிருப்பார். ஸோ அவருடைய ஸ்டைலே வந்து ஒரு அழகாக விரும்புகிறேன்னு ஒரு படம் அழகாக ப்ளே பண்ணிட்டு போயிடுவார். அவருக்கு உண்டான ஸ்டைலு இதில் இருந்து இருக்குது. அந்த பழைய பிரசாந்துக்கு மஜ்னுன்னு ஒரு படம் பார்த்தீங்கன்னா அதுலேயுமே அவருக்குன்னு ஒரு ப்ளே இருக்கும். ஸோ அந்த ப்ளேயை வந்து இதில் அவர் அழகாக பண்ணியிருப்பார். என்ன கொஞ்சம் உடம்பு தான் வெயிட் போட்ட மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் குறைக்கணும். இந்த சிம்பு முன்னாடி இருந்தார் தெரியுமா குண்டா, அந்த மாதிரி இருக்கார். கொஞ்சம் உடம்பு குறைச்சாருன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா ஃபிட்டாக இருப்பார், ஆள் செம்மையாக இருப்பார்.
கம்பேக் ஆகுது பிரசாந்துக்கு.
பிரசாந்துக்கு இது 80% நம்பலாம். பட்டு என்னன்னா மக்களுடைய ரிசல்ட் தான். ஒரு விமர்சகராக படம் நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இப்போது நான் என்னதான் வந்து சொன்னாலும் நம்ம சொல்கிற இந்த மாதிரி விமர்சகர்கள் சொல்கிறத வச்சுட்டு உள்ளே வர மக்களை தாண்டி படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா நாங்களே பார்த்து தெரிஞ்சு நாங்கள் சொல்கிறோம்னு சொல்லிட்டு மக்கள் டைரெக்டாக போய் இன்னொரு மக்கள்கிட்ட சொல்கிறதுல தான் இதோட ரிசல்ட்டே இருக்குது. ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் 80% இது ஒரு பெரிய கம்பேக். இதுக்கப்புறமும் ஆனால் இந்த விஷப்பரீட்சை வேணாம், உட்காந்து ரீமேக் படமாக தான் நான் பண்ணுவேன் அப்படிங்கிறத விட்டுட்டு வேறு வெவ்வேறு கதைகள் வெவ்வேறு இயக்குநர்கள்கிட்ட ஒர்க் பண்ணார் அப்படின்னா நிஜமாக வந்து பிரசாந்துக்கு இது ஒரு பெரிய விஷயம் இருக்கும். இந்த படத்தில் பிரசாந்த் வந்து அந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு அப்படின்னா அவருக்கு வந்து இப்போ கேட்குற மனநிலைக்கு வந்துட்டாருன்னு அர்த்தம்.
சரி,
அதனால் நிறைய கதைகள் வந்து அவர் நீ கேட்டாருன்னா கண்டிப்பாக ஒரு ரவுண்ட் வருவார்.
படம் யார் டைரக்ட் பண்ணுது? இவ்வளோ தூரம் நீங்கள் எதிர்பார்ப்பு கிரியேட் பண்ணுற விஷயம்.
<laughs> ஐயோ எனக்கு அது பெரிய இன்னும் ஆச்சரியம். ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக இந்த படத்தை வந்து வேற ஒரு டைரக்டர் தான் பண்ணுற ஐடியாவில் இருந்தார். அந்த படத்தை வந்து அதுக்கப்புறம் அது கேன்சல் ஆச்சு. அப்புறம் தியாகராஜனே டைரக்ட் பண்ணுறாரு அப்படின்னும் போது எனக்கு ஒரு பெரிய ஷாக்கு. தியாகராஜனா, அவர் ஏற்கனவே ஷாக்குன்னு ஒரு படத்தை எடுத்து நம்மளை ஷாக் கொடுத்தவராச்சே, அவராக திரும்பவும் இந்த படம் எடுக்கிறாரு, ஐயோ அப்படிங்கிற மாதிரி சம்டைம்ஸ் நமக்கு மைண்டில் தோணும்ல, அப்பா பிள்ளைகிட்ட பணம் இருக்குன்றதுக்காக எப்படி வேணாலும் படத்தை இஷ்டத்துக்கு எடுக்கிறதாடா அப்படிங்கிற மாதிரி.
அதுவும் இப்போ எஸ்ஏசி என்ன தான் புரட்சி இயக்குனராக இருந்தாலும் இன்றைக்கி விஜயே அவர் கால் ஷீட் கொடுக்க மாட்டார். டிஆர் அவ்வளோ பெரிய திறமைசாலியாக இருந்தாலும் சிம்பு இன்றைக்கி அவரோட படம் பண்ண மாட்டார். அந்த மாதிரி தானே தியாகராஜனும்.
ஆனால் இது வரைக்கும் வந்து அப்பா சொல்லை தட்டாத ஒரே பிள்ளை பிரசாந்தா தானே இருக்காரு. என்ன இருந்தாலும் அவங்களாம் வந்து அவுத்து விட்ட காளைகள். இவங்க இன்னும் வந்து அப்படியே தானே இருக்கு. அப்பா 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 பேச்சு தானே இருக்காரு. அந்த அவுட் ஆஃப் கண்ட்ரோல்குள்ள அவர் வரவே இல்லை. ஸோ அந்த அளவுக்கு இருக்காரு அப்படின்னா அதுக்கேற்றாப்புலேயே அவங்க அப்பா வந்து ஒரு கெடுதல் பண்ணணும் அப்படின்லாம் நினைக்கல, ஓரளவுக்கு நல்லா தானே பண்ணுவோம். ஸோ டேரக்ஷன் அப்படின்போது டெக்னிக்கலாக ஒரு ஃபிலிம் வைஸாக நம்ம யோசிக்கும் போது இந்த படத்தை அந்த அளவுக்கு ஹேண்டில் பண்ணிடுவாரா, சொதப்பு சொதப்புன்னு சொதப்பிடுவாருன்னு ஒரு பயம் இருக்கும்ல. ஆனால் இதில் நிஜமாக சொல்கிறேன், தியாகராஜன் தான் இந்த படத்தை இயக்கணும் வராரா அப்படிங்கிறதே எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு படம் முழுசுமே வந்து விஷுவல் சென்ஸ் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. விஷுவல் பியூட்டின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது பாண்டிச்சேரியில் அந்த காட்டுற விஷயங்களாக இருக்கட்டும், அந்த செட்டு ஒர்க்காக இருக்கட்டும், விஎஃப்எக்ஸாக இருக்கட்டும், எதுவுமே வந்து அந்த பிசிறு தட்டாமல் அவ்வளோ அழகாக எடுத்துருக்காரு. அதுக்கு காரணம் படத்துடைய ஒளிப்பதிவாளர். ஸோ டேரக்டரோடைய விஷுவல் சென்ஸ் என்ன, அதோட க்ரியேட்டிவிட்டி என்ன, அந்த ஏஸ்தட்டிக் சென்ஸ் என்ன அப்படிங்கிறத ஃபுல்ஃபில் பண்ணுற அளவுக்கு வந்து இதில் கேமராமேன் வந்து ரொம்ப மெனக்கிட்டுருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் அந்த படத்துடைய சாயல் இதில் வரக்கூடாதுங்கிறதுல சீன் பை சீன், ஆனால் அதே காட்சி தான், ஈயடிச்சான் காப்பி தான். ஆனால் ஈயடிச்சான் காப்பிங்கிற மாதிரி அப்படியே இருந்துடக்கூடாதுங்கிறதுல நம்ம ஊர் ஸ்டைலுக்கு என்ன கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதுக்காக அதில் ஒரு பேட்டர்னை கொண்டு வந்திருக்காரு. என்ன சொல்லப்போனால் பிரியா ஆனந்த்லாம் வந்து படம் முழுசுமே வந்து எப்படின்னா கொஞ்சம் ரொம்ப மாடர்னாகவே வருவாங்க. மாடர்ன்னு சொல்கிறது வேறு, கிளாமர் அப்படின்னு சொல்கிறது வேறு, ரெண்டுக்குமே வந்து ஒரு எட்ஜ் இருக்குது.
ரொம்ப கவர்ச்சியாக ஒரு காட்ட வேண்டிய இடத்த கூட அவ்வளவு சென்சிபிளாக மாடர்னாக காமிச்சிருக்காங்க. ஸோ நம்ம நிறைய இடங்களில் பார்க்கும்போது வந்து பிரியானந்தை வந்து கவர்ச்சியாக நம்ம பார்த்துட மாட்டோமான்னு ஒரு பாயிண்ட் வரும். ஆனால் எல்லா இடத்துலையுமே வந்து அவங்க போட்டிருக்க அந்த காஸ்டியூம் டிசைன் எல்லாமே வந்து நமக்கு வந்து ஒரு பார்க்குறதுக்கு ஃபீல் குட்டாக இருக்கும். ஒரு மாடர்னாக இருக்கும்போது நம்ம ரசிக்கிறது வேறு இல்லையா?
ஆமாம், இப்போது எல்லாரும் அடுத்து கேட்குறதே கோட்டு தான் பிரசாந்துக்கு வந்து இப்படி ஒரு எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கு. இந்த படமும் நீங்கள் சொல்கிற போது ஒரு பாசிட்டிவான ரிவ்யூஸ் வரும்போது அப்போ அடுத்து ஒரு பெரிய ரவுண்ட் வரப்போகிறாரா? இப்போ விஜயும் வந்து சினிமாவிலேருந்து விலகிற ஒரு சூழல் இருக்குது. அப்போ அந்த இடத்த நோக்கி போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கா?
இதில் நான் பார்க்குற ஒரு விஷயமே, ஏன் வந்து அந்தாதுன் படம் ரொம்ப நாளாகவே ரிலீஸ் ஆகுறது வந்து தள்ளி தள்ளி தான் போய்கிட்டே இருந்துச்சு. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இவங்க நினச்சிருந்தா தியாகராஜன் இதை ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தாருன்னா, கோட் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் கோட் வந்து மினிமம் கேரண்டி சார். படம் ஓடுது ஓடாத மக்களோட தீர்ப்பு. ஆனால் வந்து மினிமம் கேரண்டி எல்லா இடத்துலையும் சேல் ஆகிடும். பிரசாந்த் ஒன்று பண்ணிடுறாரு அப்படின்றதுக்காக கிடையாது, விஜய்க்காக அந்த படம் சேல் ஆகிடுச்சு, எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோமே. ஸோ அந்த ஸ்பீடுலேயும் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்கன்னா பிரசாந்த் நடிச்சிருக்காரு அப்படின்றதுனால உடனே வந்து அந்த படத்துக்கு ஒரு மார்க்கெட் ரேஞ்ச் இருக்கும். தியாகராஜன் நடிச்சிருந்தா அதை பண்ணியிருந்துக்கலாம், அது ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜி. இவருக்கு வந்து கையை கடிக்காமலே போயிருந்திருக்கும். ஆனால் இவர் ஏன் அதை முன்னாடியே ரிலீஸ் பண்ணணும்? இதுதான் நான் யோசிச்சேன். இவர் ஏன் முன்னாடியே ரிலீஸ் பண்ணணும்? அங்கே போனோன்னா அந்த ஒரு எப்படி சொல்கிறது, காத்தோட காற்று அதுவும் சேர்ந்து ஓடி இருக்குமே, இதுக்கு மட்டும் ஏன் தனியாக உட்காந்து மெனக்கெட்டு இவ்வளோ தூரம் ப்ரொமோஷன்ஸ் பண்ணி இவ்வளோ வேலைகள்லாம் பண்ணணும் அப்படின்னு யோசிக்கும்போது இவருக்கு இந்த படத்தில் இருந்த நம்பிக்கை, இந்த படத்தில் இருந்த நம்பிக்கையை காட்டிலும் இந்த படத்தில் வந்து இன்னொரு யோசிச்சு பாருங்களேன். ஒருவேளை இந்த ஆங்கிள் எப்படி யோசிப்போம், அந்த andhagan படம் பிரசாந்துக்கு வந்து ஒரு ஹீரோயிசம் மெட்டீரியல். ஒருவேளை கோட் படத்தில் பிரசாந்த் வில்லனாக நடிச்சிருந்தாருன்னா ஒரு குரூசியல் ரோல். அவங்க அப்பா அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து செகண்ட் ஹீரோவெல்லாம் நடிக்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டார். தெரிஞ்சோ தெரியாமலோ ராம்சரண் படத்தில் வந்து நடிக்க ஒன்று அக்செப்ட் பண்ணிட்டார். திரும்பவும் அதே மாதிரி ஒரு vijay, அதுவும் அந்த சமகாலத்திய நடிகர் ஒருத்தவர் கூட செகண்ட் ஹீரோ அப்படிங்கிற அந்த ஒரு இதுக்காக வருவாருன்னு நம்புறீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போ பிரசாந்த் வெங்கட் பிரபு வந்து ஸ்கிரிப்ட் சொல்லும்போது 4 பேர்த்தில் ஒருத்தராக பிரசாந்த் வராரு, அவரை நடிக்க வைங்க அப்படின்னு. 4 பேர்த்தில் ஒருத்தர் நான் அவரை நடிக்க வைக்கிறதா நான் எத்தனையோ படத்தில் நடிக்க வச்சிருந்துருப்பேனேப்பா, ஏன்ப்பா உன் படத்தில் நடிக்க வைக்கணும், எதுக்குப்பா அப்படின்னு கேட்டிருந்திருப்பார்ல. அப்போது பிரசாந்துக்கு அதில் வந்து ஒரு ப்ராமினென்ட் ரோல் இருக்குது. ஏதோ வித்தியாசமான ஒரு குரூஷியல் ரோல் அவர் வச்சிருக்காரு. அந்த குரூஷியல் ரோலு ஒரு வில்லன் ரோல். அதில் இதிலிருந்து எனக்கு தெரியுது என்னென்னா, கோட் படத்தில் if I'm not wrong Prashanth தான் ஒன்று மேஜர் ஃபேக்டரு, இல்லைன்னா பிரசாந்த் தான் வந்து இந்த தாண்டவன் படத்தில் ஜெகபதி பாபு ஒரு ரோல் பண்ணியிருப்பார் தெரியுமா, விக்ரமுக்கு ஃப்ரெண்டாகவே இருந்துட்டு ஒரு வில்லன் ரோலு. ஸோ மேபி அந்த மாதிரி ஏதாவது குரூஷியல் ரோலு ஒன்று, மேபி ஒரு வில்லன் ரோல், இல்லைன்னா இவர் தான் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல், இவர் மூலமாக தான் அந்த டேர்னிங் பாயிண்ட். இது ரெண்டில் ஏதாவது ஒரு ரோல் பண்ணாமல் பிரசாந்துக்கு தியாகராஜன் இதுக்கு ஓகே சொல்லியிருக்க மாட்டார் 100%. அதே மாதிரி எங்கே இது வந்ததுனால தான் இந்த படம் ஓடிச்சுன்னு சொல்லிடுவாங்களோ கோட் ஓடிச்சு அதனால இந்த படம் தானே இது ஓடிச்சுப்பான்னு சொல்லிடுவாங்களோ? அப்படி சொல்லிடக்கூடாது. ஏன்னா இது இவங்க சொந்தமாக நாங்கள் எடுக்கிறோம். பிரசாந்துக்குன்னு ஒரு ஸ்கில் இருக்குது, ஒரு டேலண்ட் இருக்குது. அந்த டேலண்ட்டை நாங்கள் ப்ரூவ் பண்ணுறோம். மக்களுக்கு பிடிக்கும், மக்களுக்குன்னு பிரசாந்துக்கு ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்கணும் அப்படின்னு அவருக்குள்ள ஒரு தனியாக ஒரு ஈகோ இருக்குல்ல, அந்த ஈகோ தான் இந்த இடத்துல வந்து இவரை முன்னாடியே ரிலீஸ் பண்ணு, விடு படம் ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுத்துருக்கோ அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். பட் எனிவேஸ், நம்ம எதிர்பார்த்த இயக்குனர் தியாகராஜன் இந்த இடத்துல வந்து எதிர்பார்ப்பை ரொம்பவே பூர்த்தி செஞ்சுட்டார். ரொம்ப சொல்ல போனால் இதில் சிம்ரன் கேரக்டர் இல்லையா, பொதுவாகவே சிம்ரன் பிரசாந்த் சிம்ரன்னாலே வந்து அவங்களோட காம்பினேஷனில் அந்த படம் ஹிட்டு தான். இது வரைக்கும் அவங்களுடைய ரேஷியோவில் பிரசாந்த் சிம்ரன்னாலே ஹிட்டு.
சக்ஸஸ்ஃபுல் காம்போ அது. ஆமாம்,
இந்த படமுமே வந்து பேர் கிடையாதுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஹிட் அடிக்குமா அடிக்காதான்ற ஒரு கவலை இருக்குல்ல. இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு தெரியுமான்னு தெரியல, 2K கிட்ஸுக்கு பிரசாந்த் சிம்ரன் காம்போ எப்படி அப்படிங்கிறது தெரியாது. பட் இந்த படத்துலையுமே பிரசாந்த் சிம்ரன் காம்போ தான். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் பேர் கிடையாது, பேர் மாதிரி. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்குள்ள தான் அந்த கதை போகுது. அந்த கதையுமே வந்து ஒரு வீரியமான கதை அப்படிங்கிறதுனால சிம்ரன் இன்னொரு பக்கம் ஹிந்தியில் தபு பண்ண ரோலுங்க பண்ணுறாங்க. ஸோ தபு எவ்வளோ பெரிய ஆக்ட்ரஸ், இங்கே அதே மனரிசத்தை இங்கே கொண்டு வந்துருவாங்கன்னு நான்லாம் பயந்துட்டேன். சிம்ரன் வந்து பார்த்தேன் ரசித்தேன்ல ஒரு வில்லி சிம்ரன் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, அதில் விட அதில் 4 மடங்கு சிம்ரன் நம்ம பார்க்குறோம். அந்த அளவுக்கு வந்து அவங்களோட வில்லத்தனம் ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. ஸோ அந்த இடத்துல பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. ஊர்வசிலாம் எப்பா, நம்ம ஊர்வசி வந்து நடிப்பு அரக்கினே நம்ம சொல்லி ஆகணும். அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் ஆஃப் காமெடி இருக்கும்ல, அந்த காமெடியை தாண்டி இவங்க சென்னை ஸ்லாங்கையும் பேசுகிறாங்க, ஒரு திருட்டுத்தனமான வேலைகளும் பண்ணுறாங்க, ரொம்ப அசால்ட்டாக நடிக்கிறாங்க. உண்மையிலேயே வேறு யாருமே ஊர்வசி இந்த ரோலுக்கு இவங்க தான் கரெக்டு அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு கமல் கூட யூஸ் பண்ணியிருப்பாரான்னு தெரியல, தியாகராஜன் இந்த ரோலை கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காரு. கே.எஸ். ரவிக்குமார் வில்லன், அவருக்குள்ளே இருக்கிற ஒரு வில்லன் எத்தனை பேருக்கு தெரியல. அவர் படத்தில் வேணால் அவர் வில்லன் நடிச்சிருப்பாரு, வேறு எந்த படத்துல அவர் பெருசாலாம் வில்லனாக கூட யூஸ் பண்ணி, ஈவன் ஜெயம் ரவி படத்தில் கூட வில்லன் மாதிரி காமிச்சு நல்ல ஒரு மாதிரி காமிச்சிருப்பாங்க. இதில் வந்து ஒரு சட்டிலான வில்லன் லுக்கு ஒன்று பண்ணி வச்சுருப்பாங்க பாருங்க. அடே அதான் தியாகராஜன் இவ்வளோ நாள் வந்து பையனுக்காக ஒன்று பண்ணணும்னு நினச்சி பண்ண படங்கள் வேற, இப்போ இந்த படத்துக்காக கேரக்டர்னு நினச்சி ஒரு விஷயம் பண்ணணும்னு நினச்சி பண்ணியிருக்காரோ என்னவோ தெரியல. இதில் எல்லாமே வந்து அவ்வளோ கரெக்டாக ஈஸியாக சட்டிலாக மேட்ச் ஆயிருக்குன்னு தான் சொல்லி ஆகணும்.
அதே நேரத்தில் டேரக்டர் தியாகராஜனுக்கும் ஒரு கம்பேக் போல் இருக்கு. நீங்கள் சொல்கிறத பார்த்தா பிரசாந்துக்கு மட்டும் இல்லாமல்.
நிச்சயமா டைரக்டராக தியாகராஜன் ஒரு நல்ல அவுட்டு கொடுத்துருக்காரு. எனக்கு இந்த படத்தில் மைனஸும் இருக்குது. சந்தோஷ் நாராயணனோட மியூசிக் வந்து பெருசாலாம் ஒரு கிரிப்பாலாம் இல்லை. சந்தோஷ் நாராயணன் எதுக்கு எப்போ பார்த்தாலும் கானா பாட்டாக போட்டுக்கிட்டே இருக்காருங்க. இந்த கதை கானாவுக்கும் இந்த கதைக்கும் கானாவுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? அவர் பியானோ வாசிக்கிற உட்காந்து பியானோ வாசிக்கிறேன்னா அந்த இடத்த தபையில வச்சு அடி தட்டிக்கிட்டு இருந்தால் எவனுக்கு பிடிக்கும்? ஸோ சந்தோஷ் நாராயணன் கொஞ்சம் அவருடைய அந்த மீட்டரை வந்து மாற்றணும். எந்த டேரக்டருக்கு என்ன கதைக்குள்ளே நம்ம பண்ணுறோம், அந்த கதைக்கு என்ன இன்ஸ்ட்ருமெண்ட் தேவைப்படுது அப்படிங்கிறது கொஞ்சம் மாற்றினாருன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி கிளைமேக்ஸில் ஒரு பாட்டு இருக்கும். படம் ஓரளவுக்கு ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் நம்ம போகிறோம், இது இவ்வளோதானே அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சீன் பை சீன் அது உடைக்குது, நம்மளை உடைக்குது, கதைக்குள்ளே உட்கார வைக்குது. அடுத்து இதுதான் இதுதான்றது நமக்கு தெரிஞ்சாலுமே கூட நம்மளை பார்க்க வைக்குது, ஆடியன்ஸோட ஒன்றி போக வைக்கிது நம்மளை. இதை தாண்டி உங்களுக்கு தெரியும், ஒரு விமர்சகர் வந்து பார்க்கும்போது ஆடியன்ஸாக பார்க்க மாட்டான். அவன் எங்கே நொட்டை இருக்குது, எங்கே சொட்டை இருக்குன்னு பார்த்து அதை சொல்லணுமேன்றதுக்காக தான் அவன் பார்ப்பான். நான் உட்பட யாராக இருந்தாலுமே. அப்போது இப்போ நாங்கள் அப்படி உட்காந்து பார்க்குறோம், எங்களுக்கு வந்து இது இந்த இடத்துல குறை இருக்கா, அந்த இடத்துல குறை இருக்கா அப்படின்னு பார்க்குற இடத்துல எங்களுக்கு அது எல்லாமே மாறுது. எல்லாருக்குமே ஒரு சின்ன ஒரு ஃபீலாக இருக்குது, ஓகே நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு. படம் முடிச்சுட்டு வரும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பாட்டு வந்து அந்த பாட்டு ஃபைனலாக வந்து டிஸ்டர்ப் பண்ணிடுது. ஸோ அந்த பாட்டை கட் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த படம் இன்னுமே கொஞ்சம் நல்லா வேகம் எடுத்திருக்குன்னே சொல்லலாம். ஆக மொத்தத்தில் எனக்கு தெரிஞ்சு இந்த andhagan படம் பிரசாந்துக்கு ஒரு பெரிய கம்பேக் தான்.
நன்றி.
நன்றி.